வணக்கம் மகளே. ஸோ பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும். நான் இந்த விடயத்தை எப்பயுமே நம்புற ஒரு ஆள். ஸோ 23 போட்டியாளர்கள் பிக் பாஸ் சீசன் 7க்குள்ளே போயிருந்தாலும் இப்போ ஒரே ஒரு நபரோட பேர் மட்டும்தான், ஒரே ஒருத்தருடைய கொடி மட்டும்தான் பறக்குது. அது அர்ச்சனா அவர்கள். 19 கோடி ஓட்டில் வெற்றி பெற்று தமிழ் பிக் பாஸ் மட்டுமில்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னட, மராத்தி இப்படியான பிக் பாஸே திரும்பி பார்க்குற அளவுக்கு சரித்திர சாதனை பிக் பாஸ்ல படைத்த நபர் அர்ச்சனா அவர்கள். வைல்ட் கார்டு என்ட்ரியா பல பேர் வந்து பிக் பாஸ்க்குள்ள வர விரும்ப மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி பல பேர் வந்திருப்பாங்க, அவங்களுக்கான ஃபேன்ஸ் வந்து வெளியில இருப்பாங்க. நம்ம போய் ஒரு டொஃபைக்குள்ள போறதே ஒரு கொஸ்டின் மார்க் தான் அப்படின்னு வைல்ட் கார்டு என்ட்ரியா வாரீங்களா, இவ்வளவு லட்சம் தர்றோம் அப்படின்னு சொன்னா கூட பல பேர் ஓடின விடயங்கள் தான் உண்மை. அப்படி இருக்கக்குள்ள 28வது நாள் வந்தும் டைட்டில் அடிக்க முடியும். அதுவும் அத்தனை சாதனையை முறியடித்து புதிய சாதனை வைத்து record breaking and record creating அப்படின்ற மாதிரி சாதனைகள் பண்ண முடியும் அப்படின்னு நடத்தி காமித்தவர் தான் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள். ஸோ அவங்களுடைய ஒரு பேர் ஒன்று இப்போ அவங்களுடைய பேர் மட்டும்தான் இருக்கு. ஸோ அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம். அதே நேரத்தில் இது வரைக்கும் 7 சீசன் தமிழில் முடிஞ்சிருக்கு. அதில் யாருமே பண்ணாத அளவுக்கு சாதனைகளையும் யாருக்குமே கிடைக்காத அளவுக்கு பட வாய்ப்புகளும் சரி, பாடல் வாய்ப்புகளும் சரி, நிகழ்ச்சிகளுக்கு அழைப்பிதழ்களும் சரி, அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்ற ஒருத்தருக்கு, ஒரு பெண்ணுக்கு மட்டுமே கிடைக்குது. அதை பற்றியும் வந்து நம்ம பேசலாம், சரிங்களா? ஸோ வயிறுகள் எரியத்தான் செய்யும், என்ன பண்றது? நல்ல மனசு இருக்கிறவங்க வீழ்ந்ததா சரித்திரமே இல்லை. அதற்கு உதாரணம் அர்ச்சனா மேம் அவர்கள். ஓகே மக்களே, ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் ஓர்மேக்ஸ் மீடியா. அது பிக் பாஸ் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓர்மேக்ஸ் அப்படி என்பது எவ்வளோ பெரிய ஒரு 35-40 வருஷமா, அதாவது இந்த இன்டர்நெட்டு, அப்புறம் இந்த மொபைல் ஃபோனு, ஸ்மார்ட் ஃபோனு இதெல்லாம் இல்லாத காலத்திலேயே அந்த ஓர்மேக்ஸோட தரவுகளுக்கு அவ்வளோ தூரம் மதிப்பு, சரிங்களா? இந்தியாவில், தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் நடக்கிற எல்லா ஷோக்களோட கணிப்புகளையும் அவங்க கரெக்டாக கொடுக்குற ஒரு மீடியா தான் ஓர்மேக்ஸ் மீடியா. அவங்க வந்து இப்போ இந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் மக்களால் கொண்டாடப்பட்ட நபர்கள் இந்தியாவில் தமிழில் டாப் 5 அப்படின்ற மாதிரி ஒரு தரவு வந்து விட்டுருக்காங்க. அதில் 5 பேர். அதில் முதலிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாகாப்பா அவர்கள், ரெண்டாவது இடம் பிரியங்கா அவர்கள். இவங்க 2 பேருமே ஆல்ரெடி ஃபேமஸ், 10-15 வருஷம் ஃபீல்டில் இருக்காங்க. பிரியங்கா அவர்கள் ஹிக்கஸ் பெய்ட் ஆங்கர் இன் சவுத் அப்படின்னு அழைக்கப்படுகிற நபர். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊ சொல்றியா ஊ சொல்றியா சூப்பர் சிங்கர் அந்த ஷோ மூலம் மக்களிடம் பிரபலம், மக்கள் அதிகம் இவங்களை தேடினாங்க அப்படின்ற மாதிரி கணிப்புல முதலாவது இடம், ரெண்டாவது இடம். மூணாவது இடம் கோபிநாத் சார் அவர்கள். நீயா நானா மூலம் அவர் தமிழ் சினிமா நட்சத்திரங்கள்ல இருந்து சின்னத்திரை நட்சத்திரங்கள் வரைக்கும் பேசப்படுகின்ற நபர். அவர் ஒரு 15 வருஷம் 20 வருஷம் ஃபீல்டில் இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜாம்பவான். நீயா நானா அந்த ஷோ அவருக்கு ஒரு ஐடென்டிட்டி அப்படின்ற மாதிரி. அடுத்தது வந்து புகழ் அவர்கள் ஒரு 10-15 வருஷம் ஃபீல்டில் இருக்காரு. குக் வித் கோமாளி மூலம் மக்களிடம் அதிகமாக தேடப்பட்ட நபர் அப்படின்ற மாதிரி இது. அடுத்தது அஞ்சாவது இடத்துல தல அவர்களுடைய மங்காத்தா படம் இருக்குல்ல, அஞ்சாவதா தான் வந்தார் விநாயக் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பிஜிஎம் வரும், மங்காத்தா பிஜிஎம். அப்படிதான் தலைவி அவர்களுடைய என்ட்ரி. ஸோ இவங்க எல்லாரோட கம்பேர் பண்ணிக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்கள் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து ஒரு 6 வருஷமோ 5 வருஷமோ தான். அதுல முக்கியமான கதை என்ன அப்படின்னா, நீயா நானா ஷோ 2018 அர்ச்சனா அப்படின்னா பல பேருக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஒரு 40-45 பெண் போட்டியாளர்கள். அதுல கோபிநாத் சார் அவர்களே சொல்லுவாங்க, அந்த பொண்ணு மட்டும்தான் ஏன் பேசுறாங்க, அவங்க மட்டும்தான் ஏன் கரெக்டா பேசுறாங்க அப்படின்னு போட்டு அப்ப கேமரா வந்து ஃபோக்கஸ் ஆகும். அப்ப அர்ச்சனா அவர்களுடைய முகம் வரும். கோபிநாத் சார் அவர்கள் கேட்பாங்க, உங்களுடைய பேர் என்ன அப்படின்னு. அர்ச்சனா அப்படின்னுவாங்க. அந்த முதல் என்ட்ரிலேயே அவங்க தான் அங்க பிரைஸ் வின் பண்ணுவாங்க. அர்ச்சனான்ற பேர் பட்டி தொட்டியெல்லாம் பரவ ஆரம்பிக்கும். அப்படி ஒரு கோபிநாத் சார் அவர்கள் நடத்துகிற ஒரு ஷோல போட்டியாளராக வந்த ஒரு பொண்ணை இன்னைக்கு அவருடைய போட்டி போடுறாங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவருடைய வளர்ச்சி எப்படி இருக்கு, இதுதான் வளர்ச்சி என்றது. ஸோ அப்படித்தான் தலைவியோட ஆரம்பமே. இப்போ சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் அந்த இந்தியன் சினிமாக்குள்ள கமல்ஹாசன் கொடிகட்டி பிறந்த காலத்துல கதவை திறந்துட்டு அப்படியே வருவார். அவருடைய என்ட்ரி முதலாவது படம் 2 நிமிஷம் சீனு. ஆனா அவர் வந்து 2 வருஷத்திலேயே கமல்ஹாசனை மிஞ்சி டொப்பில் போய் அந்த சேர்ல சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி உட்கார்ந்து இப்போ வரைக்கும் அந்த டைட்டிலை எவனுமே அடிக்க முடியாத அளவுக்கு வச்சிருக்காரு அப்படின்னா அவருடைய ஹார்ட் ஒர்க் தான். அப்படித்தான் தலைவி அவர்களும் 5 வருஷத்துக்கு முதல் நீயா நானா ஷோல ஒரு போட்டியாளராக வந்தாங்க. 45 பெண்கள் மத்தியில கோபிநாத் சார் நடத்துற ஷோல. இன்றை கோபிநாத் அவர்கள், பிரியங்கா அவர்கள், மாகாபா அவர்கள், புகழ் அவர்கள் என்ற ஜாம்பவான்களுடைய போட்டி போட்டு அந்த ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா சீஸ் அனதர் லெவலா. ஸோ அப்படி இந்த அர்ச்சனா அவர்கள் 5வது இடம். அதுலேயும் ஹைலைட் என்ன அப்படின்னா பிக் பாஸ் அந்த கேட்டகரியில அர்ச்சனா அவர்களுடைய பேர் மட்டும்தான் இருக்கு. 19 கோடி மக்களோட ஓட்டை பெற்று டைட்டில் எடுத்த நபர் எப்படியெல்லாம் ஜொலிப்பார்கள் அப்படி என்பதற்கு அர்ச்சனா மேம் அவர்கள் உதாரணம். பல வாய்கள் கதறிச்சு, பல வயிறுகள் எரிஞ்சுது, பல புரளிகள் பல பொய்கள் அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி பேசிச்சு. அப்படிப்பட்ட பொய்களுக்கும் பொய் பேசின நபர்களுக்கும் காலமே இந்த ஓர்மேக்ஸ் மூலம், ஓர்மேக்ஸோட தரவுகளின் மூலம் பதிலடி கொடுக்குது. இப்போ 23 பேர்ல ஒரே ஒரு பேர் தான் இருக்கு, அது அர்ச்சனா அவர்களுடைய பேர் தான். அவங்க தான் இந்த பிக் பாஸ் சீசன் 7ஓட டைட்டில் வின் பண்ணாங்க. 19 கோடி மக்களோட உண்மையான ஓட் மூலம்.
ஸோ அதை வந்து காலமே இப்போ குறும்படம் போட்டு காமிச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து தலைவி அவர்களுடைய ஒரு வாழ்க்கை. அவங்க வந்து ஒரு ஹீரோயின் ஆகணும் அப்படின்றதான் அவங்களுடைய இலக்கு, கனவு. அதை அடையணும் அப்படின்னா நம்ம ஒரு வேறொரு, அதாவது இப்போ சினிமாக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு குடும்பத்திலிருந்து இங்கே சினிமாவில் ஒரு கதாநாயகியோ இல்லை டைரக்டரோ ஆக்டரோ ஆகணும் அப்படின்னா நிறைய தடைகள் வரும். அதையெல்லாம் தாண்டி நம்ம போவைக்குள்ள ஒவ்வொரு ஒரு வாழ்க்கை கட்டங்களை தாண்டைக்குள்ள எப்படி அமையும் அப்படி என்பதை தலைவி அவர்கள் அவங்களோட வாழ்க்கை பாடம் மூலம் பல இளைஞர்களுக்கு, பல அப்கமிங் டைரக்டர்ஸ், ஆக்டர், ஆக்ட்ரஸுக்கு ஒரு பாடமா இருக்காங்க. சிறப்பு மக்களே. சரிங்களா? அர்ச்சனா மேம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். எகெயின் அண்ட் எகெயின் அவங்களுடைய வெற்றி பயணங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறத பார்க்க சிறப்பாக இருக்கு. ஓகே, இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸ் சீசன் 7ல திரும்பவும் சொல்றேன், 23 பேர் போனாலும் எக்கச்சக்கமான பட வாய்ப்புகளும் சரி, நிகழ்ச்சிக்கான அழைப்பிதழ்களும் சரி, ஆல்ரெடி 2 ஃபங்க்ஷன் அவங்க முடிச்சிட்டாங்க. பிப்ரவரி 1, பிப்ரவரி 2 கடை திறப்பு விழாக்கள் அப்படின்னு. அதுக்கப்புறமும் நிறைய கால் ஷீட் அவங்ககிட்ட கேட்டு வந்துச்சு. பட் அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் வேணும், அவங்கள ஒரு ட்ரிப் வேணும் அப்படி என்பதற்காக கொடைக்கானல் போயிருந்தாங்க. அவங்களுடைய நிறைய ப்ரோக்ராம் வந்து தள்ளி வச்சிருக்காங்க. இப்போ நடுவில் பிக் பாஸ் கொண்டாட்டம் வருது, அதனால ஒரு காரணத்தினால தள்ளி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அப்கமிங் படங்கள், இப்போ செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆகிருக்கின்ற படங்கள், இப்போ அடுத்த மாதமும் அதுக்கடுத்த மாதம் ரிலீஸ் ஆகிருக்கின்ற பாடல்கள், அவங்களுடைய பாடல், அவங்க தான் சிங்கர், அவங்க தான் ஆக்ட்ரஸ் அப்படின்னு கலக்கி கொண்டிருக்காங்க. சரிங்களா? பிக் பாஸ் சீசன் 7ல போன போட்டியாளர்களையே அதிக வாய்ப்புகள் தேடி வருகின்ற ஒரே ஒரு போட்டியாளர் அந்த சீசன் 7ஓட டைட்டில் வின்னர் அர்ச்சனா மேம் அவர்கள் மட்டுமே. சரிங்களா? ஸோ இப்படி ஒரு டைட்டில் வின்னர்னா எப்படி இருக்கணும்? ஈவன் பிக் பாஸ் டீமே அவங்களுக்கு கொடுத்த டைட்டில் வந்து ரைசிங் ஸ்டார். ஸோ உண்மையான ரைசிங் ஸ்டார்னா எப்படி இருக்கணும், எப்படி லைஃப்ல ஃபோக்கஸாக இருக்கணும் அப்படி என்பதற்கு தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் சிறந்த உதாரணம். சரிங்களா? ஸோ இது வந்து அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள் தொடர்பான இன்று வருகின்ற அப்டேட்டோட ஒரு தொகுப்பு. சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அப்புறம் அர்ச்சனா மேம் அவர்கள் தொடர்பாக நான் ஏதாவது விடயங்கள் பேசாம நடந்திருந்து பேசாம விட்டிருந்தா, நேற்று வந்து ஒரு சகோதரர் வந்து இந்த ஓர்மேக்ஸ் மீடியா அப்டேட்டை வந்து என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் போட்டாங்க. என்னுடைய இன்ஸ்டாகிராம் மிஸ்டர் டனிசியோ அதில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேடி டீட்டெயில் எடுத்து பேசுகிறேன். ஸோ அப்படி உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சி நான் பேசாமல் இருந்தேன் அப்படின்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, ப்ரோ இதை பற்றி பேசுங்க அப்படின்னு. இல்லை அப்படின்னா எனக்கு மிஸ்டர் டனிஸ்வியூ என்னோட இன்ஸ்டாகிராம் அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க, நான் அதை பார்த்துட்டு நான் அதை பற்றியும் பேசுகிறேன். சரிங்களா? நன்றி.